நம்முடைய தொடர் வேத பாட பகுதியான மத்தேயு புத்தகத்திற்கு நம்முடைய கவனத்தை திருப்பிக் கொள்வோம். மத்தேயு முதல் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசுவின் வம்ச வழியில் எப்படி வருகிறார் என்பதை குறித்து பார்த்தோம். அதற்கு பிறகு அந்த வம்ச வழியில் வருகிற யோசேப்பு என்பவனுடைய வாழ்க்கையிலே தேவன் எப்படி இடைப்படுகிறார், இயேசு அவன் குடும்பத்திலே எப்படி பிறக்கிறார் என்பதை முதல் அதிகாரம் சொல்லுகிறது. இரண்டாம் அதிகாரத்தில் அந்த இயேசு பிறந்த பிறகு அவரை எப்படி தரிசிக்க வந்தார்கள் வெளி தேசத்தவர், வெளியே இருக்கிற ஞானிகள் இயேசுவை பார்க்க வந்தது எப்படி, தொழுதது எப்படி என்பதை இரண்டாம் வசனம் சொல்லுகிறது. மூன்றாம் அதிகாரத்தில் இன்னொரு முக்கிய நபரான யோவான் ஸ்நானகன் என்பவனை குறித்து வாசிக்கிறோம். அவனுடைய வருகை, ஊழியம், பிரசங்கம், அந்த பிரசங்கத்துக்கு பிறகு அவன் செய்கிற காரியங்கள், இவைகளை பார்த்தோம். ஆக யோவான் ஸ்நானகன் என்ற ஒரு முக்கிய நபரை குறித்து புதிய ஏற்பாடு அறிமுகப்படுத்துகிறது. கிறிஸ்தவர்களுக்கு அறிமுகப்படுத்துகிற முதல் ஊழியன் இயேசுவுக்கு முன்பு யோவான் ஸ்நானகன். புதிய ஏற்பாட்டு மக்களுக்கு முதல் பிரசங்கி இயேசுவுக்கு முன்பு யோவான் ஸ்நானகன். புதிய ஏற்பாட்டு சபைக்கு முன்பு முதல் பிரசங்கி, ஊழியன், வழிகாட்டி, வழிகளை ஆயத்தப்படுத்துகிறவன் யோவான் ஸ்நானகன்.
இந்த யோவான் ஸ்நானகனை குறித்து ஒரே வாரத்தில் படித்து போயிடலாம் என்று நினைத்தேன். ஆனால் அவனுடைய ஊழியத்தின் ஆழம், அடர்த்தி, வீரம், வீரியம், செய்தி எழுப்புதல், அதுக்கு உள்ளே இருக்கிற காரியங்கள், நுணுக்கங்கள், அந்த பிரசங்கத்தில் இருக்கிற வல்லமை, அவர் பயன்படுத்தின பிரசங்க குறிப்புகள், இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அவ்வளவு வேகமாக கடந்து போக முடியாமல் நான்காவது வாரமாக திரும்பவும் யோவான் ஸ்நானகனிடத்துல நிற்கிறோம். அவரை குறித்து படிக்கிறோம். அவரை குறித்து அடுத்த ஒரு கோணத்துல அவர் செய்தியின் ஆதாரங்களை போன வார தொடர்ச்சியில் இந்த வாரம் பார்க்க போகிறோம். சரி, மத்தேயு மூன்றாம் அதிகாரத்தை ரெண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். முதல் பகுதி யோவான் ஸ்நானகனுடைய செய்தி ஊழியம். இரண்டாம் பகுதி இயேசுவின் ஞானஸ்தானமும் செய்தியும். ஆக இந்த ரெண்டு நபர்கள் பிரதானமான மிக பெரிய தலைவர்கள் இந்த அதிகாரத்தில் அறிமுகமாகிறார்கள். யோவான் ஸ்நானகனுக்கும் ஒரு அறிமுகம் இந்த அதிகாரம்தான், இயேசு கிறிஸ்துவுக்கும் அறிமுகம் இந்த அதிகாரம்தான். இந்த ஒரு அதிகாரம் பிரசித்தி பெற்ற பிரபலமான இந்த ரெண்டு தலைவர்களை உலகுக்கு அறிமுகப்படுத்துகிறது. இந்த ரெண்டு தலைவர்களும் சந்திக்கிற இடம் யோர்தான் நதி. இந்த ரெண்டு தலைவர்களும் சந்திக்கிற நிகழ்ச்சி ஞானஸ்தானம் எடுக்கிற நிகழ்ச்சி. வேற எங்கேயாகிலும் இயேசு கிறிஸ்து வந்து யோவான் ஸ்நானகனை சந்தித்திருக்கலாம், அல்லது யோவானுடைய வீட்டிலோ, அல்லது வழியிலேயோ, அல்லது ஓய்வு நாளிலோ, அல்லது தேவாலயத்துக்கு வர சொல்லியோ சந்தித்திருக்கலாம். யோவான் ஸ்நானகனுடைய அப்பா பிரதான ஆசாரியர்களில் ஒருவர். யோவான் ஸ்நானகனுடைய குடும்பம் ஆசாரிய குடும்பம். யோவான் ஸ்நானகனுடைய முன்னோர் ஆசாரிய குடும்ப வம்ச வழியில் வருகிறவர்கள். யோவான் ஸ்நானகனுடைய பெற்றோர் தேவாலயத்தில் முக்கிய பங்கு வகுக்கிறவர்கள். ஆக இயேசு அவரை மதிக்கவோ அல்லது அவர்கள் பெற்றோர் ஊழியம் செய்த இடத்துல வந்து அவரை சந்திக்கவோ முடிவெடுத்திருக்கலாம். ஆனால் இயேசு அங்கே போகவில்லை. அதே போல யோவான் ஸ்நானகன் தன்னுடைய ஊழியத்தை தன்னுடைய அப்பா செய்த இடமாகிய தேவாலயத்திலிருந்து செய்திருக்கலாம், செய்யவில்லை. அப்பா செய்த ஆசாரிய ஊழியத்தை தொடர வேண்டியது யோவான் ஸ்நானகன். அந்த யோவான் தனது தந்தையினுடைய ஊழியத்தை ஒரு இடத்தில் கூட தொடவே இல்லை. ஆக ஒரு புது வழி, புது செய்தி, புது இடம், புது நோக்கம், புது அழைப்பு, எல்லாமே புது அறிமுகம்தான்.
யோவான் ஸ்நானகன் செய்த எந்த ஊழியத்தையோ இதுக்கு முன்பு யாரும் செய்யவில்லை. யோவான் ஸ்நானகனுடைய பிரசங்கம் இதுக்கு முன்பு யாரும் செய்யவில்லை. யோவான் ஸ்நானகன் கொடுத்த ஞானஸ்தானமோ, அந்த ஞானஸ்தானுக்கு பிறகு அவருடைய செய்திகளோ, அல்லது அவர்கள் சீஷரை ஆக்குவதோ, அல்லது அவர்களுக்கு கடினமான காரியங்களை நீதியை பிரசங்கிப்பதோ இதுக்கு முன்பு யாரும் செய்யவில்லை. எல்லாரும் அந்த தேவாலய வழியிலேயே வந்திருக்கிறார்கள். பாரம்பரிய ஆசாரிய குடும்பம், அதிலிருந்து ஒருவன் வித்தியாசமாயிருக்கிறான், வேறுபட்டு பேசுகிறான். தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் போதே பரிசுத்த ஆவியிலே நிரப்பப்பட்டான். அவன் வித்தியாசமான வாழ்க்கை, வளர்ச்சி, உணவு, உடை எல்லாவற்றிலும் வித்தியாசமாயிருக்கிறான். ஆகவே அவனுடைய அறிமுகம் கூட மிக வித்தியாசமான ஒன்று. யோவான் ஸ்நானகனை குறித்து பல புத்தகங்கள் சொல்லுகிறது. மத்தேயு யோவான் ஸ்நானகனை குறித்து சொல்லியிருக்கிறார். மார்க்கு யோவான் ஸ்நானகனை குறித்து சொல்லியிருக்கிறார். லூக்கா யோவான் ஸ்நானகனை குறித்து சொல்லியிருக்கிறார். யோவான் சுவிசேஷகன் யோவான் ஸ்நானகனை குறித்து சொல்லியிருக்கிறார். அப்போஸ்தல நடபடிகளிலும் கோடிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. நிருபங்களில் அவன் கொடுத்த ஞானஸ்தானம் என்பது கூட குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தல நடபடிகளிலே இந்த யோவான் ஸ்நானகன் ஊழியத்திலே ஞானஸ்தானம் எடுத்தவர்கள் கூட அந்த இடங்களிலே இருந்திருக்கிறார்கள். ஆக பரவலாக பிரபலமான ஒருவன், அறிமுகம், முக்கிய அறிமுகம். அதிலும் யோவான் ஸ்நானகன் பரிசுத்த ஆவியை பெற்றவன். சோ முதல் முதல் ஒரு கரிஸ்மேட்டிக் பென்டிகாஸ்டல் பிரீச்சர் தான் புதிய ஏற்பாட்டினுடைய முதல் preacher. Not a traditional priest. ஒரு ட்ரெடிஷ்னல் பிரீச்சரை புதிய ஏற்பாடு அறிமுகப்படுத்தல. ஒரு பாரம்பரிய குடும்பத்தில் வருகிற ஆர்த்தோடாக்ஸ் ஜூவிஷ் பிரீஸ்ட் ஃபேமிலியில ஒரு பிரீச்சரை சொல்லல. Real charismatic, hundred percent charismatic Pentecostal preacher John the Baptist. ஏன்னா அவன் பரிசுத்த ஆவியை பெற்றவனா தான் இருந்தான். வளர்ச்சியும் அப்படிதான், பிரசங்கம் அப்படிதான். ஊழியத்துல வந்து அவனுடைய செய்திகள் கூட பரிசுத்த ஆவியை பற்றி குறிப்பு இல்லாமே இல்லை. எப்ப பிரசங்கம் பண்ணாலும் பரிசுத்த ஆவியானவரை குறிச்சு பிரசங்கம் பண்றான், நியாய தீர்ப்பை குறிச்சு பிரசங்கம் பண்றான். எனக்கு பின்னால ஒருத்தர் வருவாரு, அவர் ஆவியில அக்னியில ஞானஸ்தானம் கொடுப்பாருன்னு கோடிட்டு காட்டுறான். ஆக அவனுடைய செய்தி கூட brand charismatic, full charismatic Pentecostal messages தான். சரி, யோவான் ஸ்நானகனை குறிச்சு அவன் வாழ்க்கைய நாலு பகுதிகளா பிரிச்சு பார்த்தோம். ஒன்று, யோவானின் பெற்றோர். இரண்டு, யோவானின் பிறப்பு. மூன்று, யோவானின் ஊழியம். நான்கு, யோவானின் மரணம். இது அவனுடைய வாழ்க்கையை பற்றிய நான்கு சுருக்க குறிப்புகள். யோவான் ஸ்நானகனுடைய ஊழியத்தை பற்றி நான்கு சுருக்க குறிப்புகளை பார்த்தோம். ஒன்று, யோவான் ஸ்நானகன் சாட்சி கொடுத்தான். அவனுடைய ஊழியம், அவனுடைய ஊழியத்தில் நான்கு பகுதி. அவன் சாட்சி கொடுத்தான். இரண்டு, யோவான் ஸ்நானகன் ஞானஸ்தானம் கொடுத்தான். மூன்று, யோவான் ஸ்நானகன் செய்தி கொடுத்தான். நான்கு, யோவான் ஸ்நானகன் உயிரையே கொடுத்தான். ஆக அவனது ஊழியம் இந்த நான்கு விதங்களில் அமைந்திருந்தது. இந்த ஊழியத்துல முதல் குறிப்பான அவன் சாட்சி கொடுத்தான் என்பதை ஒரு வாரம் முழுவதும் பார்த்தோம். அவன் என்னெல்லாம் சாட்சி கொடுத்தான் என்று பார்த்தோம். யோவான் ஸ்நானகன் ஒளியை குறித்து சாட்சி கொடுத்தான், முன் இருந்தவரை குறித்து சாட்சி கொடுத்தான், நடுவில் இருப்பவரை குறித்து சாட்சி கொடுத்தான், பாவத்தை சுமந்து தீர்க்கிறவரை குறித்து சாட்சி கொடுத்தான், பரிசுத்த ஆவியினால் நிரப்புகிறவரை குறித்து சாட்சி கொடுத்தான், மணவாளனை குறித்து சாட்சி கொடுத்தான், தேவகுமாரன் குறித்து சாட்சி கொடுத்தான். ஆக யோவான் ஸ்நானகன் இயேசுவை குறித்து பேசும் பொழுது சாட்சி என்ற இத்தனை இடங்களிலே அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏதோ அது செய்தி குறிப்பு அல்ல, அது வசன குறிப்பு. எல்லா இடங்களிலும் அவன் அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்கிறவனாய் வந்தான். எனக்கு முன்னிருந்தவர் எப்படி, அப்படி ஒவ்வொன்றை குறித்து சாட்சி கொடுத்தான். இவனது சாட்சிக்கு பிறகு இயேசு வருகிறார். அந்த இயேசு இந்த யோவானை குறித்து சாட்சி கொடுத்தார். அவர் என்ன சாட்சி கொடுத்தார்? இவன் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுத்தான். இந்த யோவான் இந்த யோவான் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான். இந்த யோவான் தீர்க்கதரிசிகளிலும் மேன்மையானவனாய் இருந்தான். இந்த யோவான் வழியை ஆயத்தம் பண்ணும் தூதனாய் வந்தான். இந்த யோவான் ஸ்திரீயின் இடத்துல பிறந்தவர்களிலே இவன் பெரியவனாயிருந்தான். இதையெல்லாம் இயேசு வந்த பிறகு அந்த யோவானை குறித்து சாட்சி சொன்னார். ஆக இந்த அதிகாரத்துல இந்த ரெண்டு நபர்களுடைய பிரசங்கங்கள், செய்திகள் எவ்வளவு முக்கியமான ஒன்றாயிருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டியது இருக்கிறது. இதுதான் அவனது ஊழியத்தில் இருந்த முதல் குறிப்பு. யோவான் சாட்சி கொடுத்தான். இரண்டாவது பார்த்தோம், அவன் ஞானஸ்தானம் கொடுத்தான். முதல் முறையாக புதிய ஏற்பாட்டில ஞானஸ்தானத்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆக ஞானஸ்தானத்தை குறித்து யோவான் ஏன் பேச வேண்டும், எங்கே துவங்கியது, எப்படி வந்தது என்பதை பார்த்தோம். ஞானஸ்தானம் என்பது எது? அது ஒரு புதிய ஏற்பாட்டு அடையாளம், உடன்படிக்கையின் அடையாளம், விசுவாசத்தின் அடையாளம், பாவ மன்னிப்பின் அடையாளம், தேவனோடு ஒப்புரவாகுதலின் அடையாளம், பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைப்பதின் அடையாளம், இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு அடையாளம். ஆக ஞானஸ்தானம் என்பது ஒரு அடையாளம். அதை தான் பார்த்தோம். யாராவது உங்களை கேட்டா ஞானஸ்தானம் எடுக்கணுமா? ஆமா எடுக்கணும். ஏன் எடுக்கணும்? அப்போ இதெல்லாம் சொல்லணும். ஏன்னா ஞானஸ்தானம் எடுக்கணும்னு தெரிஞ்சு எடுக்காத இருக்கிறவங்க ரொம்ப பேரு. இன்னொரு குரூப் எந்த ஞானஸ்தானம் எடுக்கணும் அப்படின்னு தெரியாதையே இருக்கிறவங்க ரொம்ப பேரு. நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம தான் எடுத்துட்டோம் இல்ல அப்படின்னா எல்லாரும் எடுத்திருப்பாங்க அப்படின்னு. இல்ல இல்ல, ஞானஸ்தானம் என்பது புதிய ஏற்பாட்டின் ஒரு முதல் கட்டளை. இயேசு வந்து மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறும் போது அவரும் அதை கட்டளையா கொடுக்கிறாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே யோவான் ஸ்நானகன் ஞானஸ்தானம் கொடுத்தான். அப்போ இது ரொம்ப முக்கியமான ஒரு கருப்பொருள், அர்த்தமுள்ள பொருள், அடையாளம். இந்த அடையாளத்தை எல்லாரும் காரணத்தோட செய்ய வேண்டியது இருக்குது. சரி, அதுக்கு பிறகு பார்த்தோம் ஞானஸ்தானம் என்ன என்னன்னு பார்த்தோம். கிரேக்க மொழியில ஞானஸ்தானம் பாப்டிஸ் என்பது பாப்டிசோ என்ற கிரேக்க வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டுக்குது. புதிய ஏற்பாடு முழுசும் கிரேக்க மொழியில எழுதப்பட்டுக்குது. அந்த கிரேக்க மொழியில இருக்கிற புதிய ஏற்பாடு மூல மொழியில பாப்டிசோ அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துது. பாப்டிசோ என்றால் முழுகுதல், இம்மர்ஸ், டீப் அண்டர் அப்படின்னு பொருள். அப்பனா ரியல் பாப்டிசம்ன்றது முழுகி எடுக்கிறது, அதுதான் அந்த பொருள்ல இருக்குது அப்படின்னு வேதம் சொல்லுது. வேதத்தை படிக்கிறப்ப தெரியுது. அப்ப எல்லா கிறிஸ்தவங்களும் இதை அறிஞ்சிருக்கணும். அதை அறியாததுனால ஞானஸ்தானம் எடுக்கிறதுல வித்தியாசங்கள் இருக்குது, ஞானஸ்தானம் எடுக்கிறதுல குழப்பங்கள் இருக்குது. எந்த ஞானஸ்தானம் உண்மை, எது சரி அப்படின்னு கிறிஸ்தவங்களுக்கே ஒன்றும் வழங்கல. இது வரைக்கும் இதான் முதல் மெசேஜ் புதிய ஏற்பாட்டுல. முதல் மெசேஜ், முதல் கட்டளை, முதல் பிரீச்சரு, அதுவும் கரிஸ்மேட்டிக் பிரீச்சரு. அவன் பேசுறான். அதுக்கு பிறகு இயேசு வராரு, அவர் பேசுறாரு. அதுக்கு பிறகு சீஷர்கள் வராங்க, அவங்க பேசுறாங்க. அதுக்கு பிறகு எல்லா சபைகளிலும் இது சொல்லப்படுது. ஆக ஞானஸ்தானம்ன்றது தெளிவா இருக்குது புதிய ஏற்பாட்டுல.
எங்கேயோ ஒரு இடத்துல தடம் புரண்டதுனால அது கிறிஸ்தவர்களை குழப்புற மாதிரி ஆச்சு. இன்னைக்கு பார்க்க போற உதாரணங்கள்லாம் ரொம்ப முக்கியமானது. ஏன் ஞானஸ்தானம் அப்படின்னு போன வாரம் பார்த்தோம். ரெண்டாவது, ஞானஸ்தானத்தை குறித்து புதிய ஏற்பாடு கூறுவது என்ன அப்படின்னு பார்த்தோம். மூணாவது, யோவான் ஸ்நானகனும் அவனது ஞானஸ்தானமும் என்ற தலைப்புல போன வாரம் பார்த்தோம். இது ரொம்ப முக்கியம். யோவான் கொடுத்த ஞானஸ்தானத்தை ரொம்ப கவனிக்கிறப்ப மூணு காரியங்களை கவனிக்க வேண்டியது இருக்குது. ஒன்னு, ஞானஸ்தானமும் மாற்றமும். ரெண்டு, ஞானஸ்தானமும் இடமும். மூணு, ஞானஸ்தானமும் நோக்கமும். இது மூணு சொல்லுங்க பார்ப்போம். நம்பர் ஒன், ஞானஸ்தானமும் மாற்றமும் அப்படின்னா பழைய ஏற்பாடு முடிகிற இடம் மாற்றத்துல முடியுது. என்ன மாற்றம்னா, லாஸ்ட் ப்ராஃபட் மல்கியா, லாஸ்ட் சாப்டர் நாலாவது சாப்டர், லாஸ்ட் ரெண்டு வசனம் சொல்லுது, அவன் பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுடைய இருதயத்தை பிதாக்களுக்கும் திருப்புவான். மாற்றம். இந்த மாற்றம் எப்ப வரும், எங்க வரும், வந்தா என்ன அடையாளம்? இந்த மாற்றம் தான் புதிய ஏற்பாட்டுல முதல் தீர்க்கனான அந்த யோவான் ஸ்நானகன், நியாயப்பிரமாணத்தின் கடைசி தீர்க்கனான யோவான் ஸ்நானகன். முழு நியாயப்பிரமாணம் காலமும் யோவான் ஸ்நானகன் இடத்துல முடியுது. அவன் ஒரு ப்ராஃபட், தீர்க்கதரிசி, தீர்க்கதரிசியை விட மேலானவன். இயேசு கேட்டார், எதை பார்க்க வனாந்தரத்துக்கு போனீங்க? தீர்க்கதரிசியோ? ஆம், தீர்க்கதரிசியை விட மேலானவன். சோ புதிய ஏற்பாட்டுல அவன் ஒரு நல்ல தீர்க்கதரிசி. ஆனால் அவன் பழைய ஏற்பாட்டு வழியில வருகிற நியாயப்பிரமாணத்தின் கடைசி தீர்க்கதரிசி. சரி, மாற்றம் ரொம்ப முக்கியம். அந்த மாற்றம் தான் இந்த தீர்க்கதரிசி பேசுகிற செய்தியில மனம் திரும்புங்கள், மாற்றம் அப்படின்னு முதல் பிரசங்கத்தை பண்றாரு. சோ மனம் திரும்புறது அப்படின்னா மாறுவது, மனம் மாறுவது. அந்த மனம் மாற்றத்திற்கு அடையாளமா எடுப்பது ஞானஸ்தானம். அந்த ஞானஸ்தானம் எதுக்கு அடையாளம்? நான் பாவியா இருந்தேன், மனசு மாறிட்டேன். நான் பாவத்துல இருந்தேன், மரிச்சேன், இப்போ உயிரோடு எழும்பிட்டேன். நான் உலகத்துக்கு மரிச்சிட்டேன், பாவத்துக்கு மரிச்சிட்டேன், தோ தண்ணியில முழுகிறேன், எழும்புறேன், இப்போ நான் உயிரோடு எழும்பிட்டேன். அடையாளம். ஞானஸ்தானம் என்பது ஒரு பப்ளிக் கன்ஃபெஷன், எல்லாருக்கும் முன்னால கன்ஃபஸ் பண்றது. ரகசியமா எடுக்க முடியாது ஞானஸ்தானம். ரொம்ப பேர் ஞானஸ்தானம் எடுத்துட்டு ரகசியமா இருக்கிறாங்க. ஐயருக்கு தெரியக்கூடாது, பாஸ்டேட் கமிட்டிக்கு தெரியக்கூடாது, வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு ரொம்ப பேர் இருப்பாங்க. ஞானஸ்தானம்ன்றது வெக்கப்படாத பப்ளிக்கா எடுக்க வேண்டிய ஒரு விட்னஸ்.
இயேசு எல்லார் கண்கள் காண ஞானஸ்தானம் எடுக்க பகல் டைம்ல வந்தாரு. இயேசு ஜனங்களெல்லாம் ஞானஸ்தானம் எடுக்கிறப்ப வரிசையில வந்தாரு. இயேசு எல்லாரும் பார்க்கிற மாதிரி ஞானஸ்தானம் எடுத்தாரு. எல்லாரும் ஞானஸ்தானம் எடுத்தப்ப இயேசுவும் எடுத்து ஜெபம் பண்ணாரு. வானம் திறக்கப்படுது, பிதாவானவர் பேசுறாரு, ஆவியானவர் இறங்குறாரு. அப்போ ஞானஸ்தானம்ன்றது ஆவிக்குரிய வாழ்க்கையில பிதா சந்தோஷப்படுறது, பரிசுத்த ஆவியானவர் இறங்கி நம்ம கூட இருக்கிறது. அப்போ ஒரு கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சா அடுத்த வரிசையில பிதா நமக்கு கிரியை செய்ய இறங்கி வர்றாரு, பரிசுத்த ஆவியானவர் சந்தோஷமா இறங்கி வர்றாரு. அப்ப இதுக்கு வெக்கப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, மனுஷனுக்கு பயந்து ஒளியக்கூடாது. மனுஷனுக்கு பயந்து ஐயோ என்ன நினைச்சுப்பாங்களோ, நான் சர்ச்சில இருந்து வெளியே அனுப்பிச்சிடுவாங்களோ, அப்படி பயப்படக்கூடாது. ஒரு காலத்துல அப்படி பயந்தோம், அப்படி பயப்படுறவங்களும் இருக்கிறாங்க. விசுவாசிகளே, நீங்க கர்த்தருடைய பிள்ளைங்க ஆனா, ரட்சிக்கப்பட்டவங்களானா இதுக்கு பயப்படக்கூடாது. நான் வேதத்தை பார்த்து வேதத்துல இருக்கிற உண்மையை சொல்றதுனால இதை நீங்க நூறு சதவிகிதம் நம்பலாம். ஞானஸ்தானத்தை ரகசியமா எடுக்கக்கூடாது, எடுத்துட்டு ரகசியம்னு வைக்க கூடாது. ஏன்னா இது பப்ளிக் கன்ஃபெஷன். ஞானஸ்தானத்தை எடுக்கும்படி இயேசு கட்டளையிட்டாரு. கடைசியா நீங்கள் சர்வ சிருஷ்டிக்கும் போய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியில ஞானஸ்தானம் கொடுங்கள்னு கட்டளையிட்டாரு. அப்போ இது ஒரு கட்டளை. நீங்க கர்த்தருடைய கட்டளையை நிறைவேற்றுறதுக்கு ஏன் ரகசியமா செய்யணும்? கர்த்தருடைய கட்டளையை நிறைவேற்றுறதுக்கு ஏன் மனுஷனுக்கு பயப்படணும்? கர்த்தருடைய கட்டளையை நீங்க நிறைவேற்ற முன் வரப்ப ஏன் இன்னொரு மனுஷனுக்கு, இன்னொரு போதகனுக்கு, இன்னொரு சபையில ஏதோ நினைச்சுப்பாங்களோ, ஐயரு தப்பா நினைச்சிடுவாரோ, பாஸ்டர் கமிட்டி நம்மளை தப்பா நினைச்சிடுமோ அப்படின்னு ஏன் நினைக்கணும்? ஏன்னா நீங்க கடவுளுடைய கட்டளையை நிறைவேற்ற வரப்ப நீங்க கடவுளுக்கு தான் கணக்கு ஒப்புவிக்கிறீங்க. ஆண்டவரே, நான் உங்க கட்டளையை நிறைவேற்ற வந்திருக்கிறேன். அப்பதான் வானம் திறக்கும், அப்பதான் பரிசுத்த ஆவியானவர் இறங்குவாரு. இது உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இருக்கிற உடன்படிக்கை. ஞானஸ்தானம்ன்றது சபைக்கு உடன்படிக்கை இல்லை. ஞானஸ்தானம்ன்றது சபையின் உபதேசம் இல்லை. ஞானஸ்தானம்ன்றது பெண்டிகாஸ்டல் சர்ச்சுக்கு சொந்தமானது கிடையாது. ஞானஸ்தானம்ன்றது பாஸ்டருங்க மட்டும் பிரசங்கம் பண்றதுக்கு கிடையாது. ஞானஸ்தானம்ன்றது நான் பாவியா இருந்தேன், என் இயேசு என்னை ரட்சித்தாரு, அவருக்கு என்னை ஒப்பு கொடுத்து வாழ போறேன். தோ அவர் மரிச்சாரு, அடையாளமா நானும் உலகத்துக்கும் பாவத்துக்கும் மரிக்கிறேன். அவர் எழும்புனாரு, தோ அடையாளமா நானும் எழும்புறேன் அப்படின்னு சொல்ற பர்சனல் விட்னஸ் இது.
இது எப்படி சர்ச்சு உபதேசமாகும்? இது எப்படி ஒரு சர்ச்சுக்கு சொந்தமாகும்? இது எப்படி ஒரு பாஸ்டருங்களுக்கு சொந்தமாகும்? இது ஏன் அப்படி நினைக்கணும்? மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்தா இவங்கெல்லாம் பெந்தேகோஸ்தக்காரர். நோ நோ நோ, வேதம் என்ன சொல்லுதோ அதை தான் பார்க்கணும். வேதம் என்ன சொல்லுதோ அதை தான் பார்க்கணும். உண்மையா மனசு திறந்து வேதத்தை படிக்கிறவங்களா இருந்தா வசனத்தை சொல்றதோட வாக்குவாதம் செய்ய மாட்டோம்.
மத்தேயு மூன்றாம் அதிகாரம் எவ்வளவு ஆழமான செய்திகளை உள்ளடக்கி உள்ளன என்பதை பார்த்தால் ஆச்சரியமாயிருக்கின்றன. நாம் பல வாரங்கள் இதை தொடர்ந்து படித்து வருகிறோம். ஆண்டவர் இயேசுவின் முதல் வருகையை அறிவிக்கிற தீர்க்கதரிசியாய் யோவான் ஸ்நானகன் இருந்தார். அவருடைய வாழ்க்கை, அவருடைய செய்திகள், அவருடைய ஊழியம் எல்லாமே நம்மை பிரமிக்க வைக்கின்றவை. ஆச்சரியமான காரியங்கள் அவருடைய வாழ்க்கையில் இடம்பெற்றுள்ளன. ஞானஸ்தானத்தை குறித்து நாம் தொடர்ந்து படித்து வருகிறோம். எந்த ஒரு சபை பாகுபாடின்றி வேத வசன அடிப்படையில் ஞானஸ்தானத்தை பற்றிய செய்திகள் மத்தேயு மூன்றாம் அதிகாரத்தின் வெளிச்சத்திலே படித்து வருகிறோம். யோவான் கொடுத்த ஞானஸ்தானம், அதாவது ஞானஸ்தானம் எடுப்பதற்கு முன்பு நம் வாழ்க்கையில் இருக்கும் மாற்றம் மிக முக்கியம். ஞானஸ்தானம் எடுக்க வேண்டிய இடம் மிக முக்கியம். ஞானஸ்தானம் எடுக்க வேண்டிய நோக்கம் மிக முக்கியம் என்பதை இந்த செய்தியிலிருந்து நாம் படித்திருக்கிறோம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஞானஸ்தானத்தை பற்றிய செய்திகளை நன்கு அறிந்தவரா? இன்னும் பல கேள்விகள், சந்தேகங்கள், குழப்பங்கள் ஞானஸ்தானத்தை பற்றி உங்களுக்கு இருக்கின்றனவா? இந்த செய்திகளை தொடர்ந்து கேளுங்கள், மனம் திறந்து கேளுங்கள். எந்த ஒரு சபை பாகுபாடு சிந்தை இல்லாமல் வேத வசன அடிப்படையில் கேளுங்கள். அப்பொழுது நீங்களும் ஆண்டவர் இயேசு எப்படி ஞானஸ்தானம் எடுத்து தேவ சித்தத்தை நிறைவேற்றினாரோ அதே போல நீங்களும் நிறைவேற்றுவீர்கள். உங்களுக்கு இந்த ஆசீர்வாதம், பாக்கியம், நன்மை காத்திருக்கிறது. இயேசுவானவர் ஞானஸ்தானம் பெற்று கரையேறின பொழுது வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல இறங்கினார். இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று பிதாவாகிய தேவன் இயேசுவானவரை பற்றி பேசினார். எனக்கு அன்பானவர்களே, ஞானஸ்தானத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிற எந்த விசுவாசியாகட்டும், ஆண்டவர் அவர்கள் மேல பிரியமாயிருக்கிறார். உங்களுக்கும் இதுதான். நீங்கள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஞானஸ்தானம் எடுக்க முன் வரும் பொழுது பிதாவாகிய தேவனும் ஆண்டவராகிய இயேசுவும் பரிசுத்த ஆவியானவரும் உங்கள் மேல் பிரியமாயிருப்பார். தொடர்ந்து இந்த வசனங்களை கேளுங்கள். இன்னும் அநேக செய்திகள் காத்திருக்கின்றன. ஞானஸ்தானத்தின் உண்மை, உபதேசம், மகத்துவம், மேன்மை, மகிமை எல்லாம் இந்த வசனங்களுக்குள் அடங்கி உள்ளன. இதை தொடர்ந்து கேளுங்கள். சத்திய வசனத்துக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். அப்பா பிதாவே, இந்த வேளையிலே என்னோடு கூட சேர்ந்து இந்த வசனங்களை படித்து தியானித்த உம்முடைய பிள்ளை ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் ஆசீர்வதியும். அவர்கள் இன்னும் உண்மையிலே வளரவும் தெளிவை பெறவும், உம்முடைய வசனத்தின் தெளிவை பெறவும், உம்முடைய வாழ்க்கைக்குள் இன்னும் வேரூன்றி வளரவும் அவர்களுக்கு உதவி செய்வீராக. யாரெல்லாம் இந்த வசனங்களுக்கு ஒப்பு கொடுத்து வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு எந்த தடையும் வராதபடிக்கு ஆண்டவர் இயேசு அவர்களை காத்து கொள்வீராக. உம்முடைய தயவுள்ள கரம் இவர்களோடு கூட இருக்க வேண்டும். ஒரு தடையும் வரக்கூடாது, ஒரு எதிர்ப்பும் வரக்கூடாது, ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. அவர்கள் வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் ஒரு சோதனையும் வரக்கூடாது. இயேசு ராஜா, நீர் அவர்களை காத்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இன்னும் உம்மிலே வளரட்டும், இன்னும் உமக்காக வாழட்டும், இன்னும் கனி கொடுக்கும்படி அவர்களை வாழ வைப்பீராக, வாழ வைப்பீராக. உம்மை நேசிக்கிற ஒவ்வொருவரும் வாழ்ந்து சுகித்திருக்க வேண்டும் என்று நான் அவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ராஜா, ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபத்தை கேட்டு பதில் செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம். இந்த நன்மைகளை எடுத்துக் கொள்ளுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து மத்தேயு மூன்றாம் அதிகாரத்தில் உள்ள மற்ற செய்திகளை கேளுங்கள். ஆண்டவருக்குள் வளருங்கள், கிறிஸ்துவுக்காக வாழ்ந்து கனி கொடுங்கள். தேவ கிருபை உங்களோட கூட இருப்பதாக. God bless you.
ஞானஸ்தானம் எடுக்கிறவங்க முழுசும் தங்களை பாவி அப்படின்னு நினைக்கிறவங்க, பாவத்தை அறிக்கை செய்யறவங்க, மனம் திரும்புறவங்க, விசுவாசிக்கிறவங்க, இதெல்லாம் செஞ்சவங்க தான் ஞானஸ்தானம் எடுப்பாங்க.